இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக நற்செய்தி பணியாற்ற அனுப்புவதை குறித்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த நற்செய்தி பணிக்கு எதையும் நாம் அடிப்படையாக எடுத்துக்கொண்டு நகர வேண்டாம். மாறாக ஆண்டவர் இயேசுவை மட்டும் இதயத்தில் சுமந்து கொண்டு நமது வாழ்வை அவரின் துணையோடு நகர்த்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை வழியாக இயேசு நமக்கு எடுத்துரைக்கிறார். இயேசு எடுத்துரைக்கும் இந்த இறை வார்த்தையை இதயத்தில் இருத்தியவர்களாக அவரின் துணை கொண்டு அவர் காட்டிய பாதையில் அனைவரும் பயணம் செய்ய நல்வழி காட்டுகின்ற நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.